அருள்மிகு லட்சியம்மன் காவு பொருளாளர் திருமிகு செல்வராஜ் அவர்கள் ஒளியேற்றுவார்கள். முகைதீன் ஜும்ஆ மஸ்ஜித்தின் தலைவர் திருமிகு மாதிக் அபுபக்கர் அவர்கள் ஒளியேற்றுவார்கள். நமது கடையல் பேரூராட்சியின் 5வது வார்டு பிரதிநிதி திருமிகு கிறிஸ்டி அவர்கள் ஒளியேற்றுவார்கள். நமது கடையல் பேரூராட்சியின் 14வது வார்டு பிரதிநிதி திருமிகு ராஜேந்திரன் அவர்கள் ஒளியேற்றுவார்கள். அருட்பணி கார்மல் உதவி திட்ட தலைவர் திருமிகு தன்ஸ்லாஸ் அவர்கள் ஒளியேற்றுவார்கள். வயது முதிர்ந்த ஆண்களின் பிரதிநிதியாக ஆறாம் அன்பியத்தை சார்ந்த திருமிகு தங்கையன் அவர்கள் ஒளியேற்றுவார்கள். வயது முதிர்ந்த பெண்களின் பிரதிநிதியாக இரண்டாம் அன்பியத்தை சார்ந்த திருமிகு ஜாயிஸ் அவர்கள் ஒளியேற்றுவார்கள்.
நம் வாழ்க்கையின் வளர்ச்சி படிகள் முன்மாதிரிகளை கொண்டே கட்டியெழுப்பப்படுகிறது. ஒருவர் செய்வது இன்னொருவருக்கு பிடிக்கும் போது அவர் அச்செயலை தனதாக்கிக் கொள்கிறார். இம்முன்மாதிரிகள் நல்லதாகவோ தீயதாகவோ வாழ்வின் உயர்வுக்கு வழிகாட்டுவதாகவோ நம்மை சீரழிப்பதாகவோ இருக்கலாம்.
ஒருவர் ஒருவரோடு ஒன்றித்து வாழ்தல் போன்ற அறநெறிகளை இயேசு முன்வைத்தார். நீதி அனைவரும் கடைபிடிக்க பணித்தார். ஆம் என்றால் ஆம் என்றிருக்கட்டும் என்று நேர்மையோடு வாழ வழிகாட்டினார். இந்த வழிமுறைகள் இன்னும் பயனுள்ளவைகளாக இருக்கின்றன. மனிதனை மாண்போடு நடத்த உதவுகின்றன. நாமும் இறைவனின் இறையாட்சியை நம் மத்தியில் கட்டியெழுப்ப விவிலியம் முன்வைக்கும் நல்ல மதிப்பீடுகளை நமதாக்குவோம். இறைவனின் திருவுளம் அறிந்து செயல்படுவோம். அதற்கு எதிரான
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இதோ அன்பு சமூகங்களாக பங்கு குடும்பமாக இணைந்து பாதுகாவலர் தூய அந்தோணியாருடைய விழாவை அர்த்தமுள்ள முறையில் கொண்டாடுவதற்காக குழுமியிருக்கும் உங்கள் அனைவரையும் இதோ அருள்பணியாளர் அனைவர் சார்பாக அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம். இவ்வாறு குடும்ப உணர்வோடு எல்லோரும் இணைந்து இறைவனை போற்ற புகழ அந்தோணியார் வழியாக வாழ்ந்த நலன்களை பெற நாம் குழுமியிருக்கும் தருவாயில் தூய ஆவி நம் அனைவரையும் ஒருங்கிணைத்து வழிநடத்த இணைந்து பாடி ஜெபிப்போம். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றோம் இறைவா, ஆராதனை செய்கின்றோம். எம்மை ஒளிர
வீடியோ கிளிக் பண்ணலாம். கொடியில அந்தோனியார் கொடியில போட வா, இங்க வா. ஆமா, அந்தோனியார் ஓடி வா.
அண்ணா அந்தோனியார்.
அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நம்முடைய புனிதருடைய பாதுகாவலின் விழாவை தொடங்குகிறோம். இது தொடக்கமாகிய கொடியேற்ற நிகழ்விலே நம்மோடு கலந்து நம்மோடு ஒளியேற்றி நம் விழாவில் பங்கு பெற்ற நம் சகோதர சமய நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் அவருடைய மகிழ்வான வருகைக்கும் நாம் சிறப்பாக நன்றி கூறி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்போம்.